கடகம் ராசியில் பிறந்தவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. இவர்களின் உள்ளத்தில் ஒரு ஆழமான மன உலகம் என்றும் மறைந்து கிடக்கும். வெளியில் மென்மையாக, அமைதியாக, உணர்ச்சி பூர்வமாக தோன்றினாலும் இவர்களின் உள்ளம் எடுப்பதற்கு சற்றும் எளிதல்ல. நீரில் மூழ்கிய முத்து போல இவர்கள் எப்போதும் வெளிப்படையாக பிரகாசிக்க மாட்டார்கள். வாழ்க்கையின் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தை திடீரென வெடித்து வெளிச்சமாக மாறுவார்கள். இவர்களின் உணர்ச்சி, நினைவுகள், அன்பு, குடும்பத்திற்கு காட்டும் பிணைப்பு இவையெல்லாம் இவர்களின் விதியில் மறைந்திருக்கும் ஒரு அற்புதமான சக்தியின் மூலக்கிளைகள். கடகம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் உள்ளுணர்வு. மற்றவர்கள் பல வருடங்களாக யோசிக்க வேண்டிய விஷயங்களை இவர்கள் ஒரு நொடியில் உணர்ந்து விடுவார்கள். யார் நம்பிக்கைக்குரியவர், யார் நிழலாக நடக்கிறவர், யார் உண்மையாக அன்பு அளிக்கிறவர். இந்த ராசிக்காரர்களுக்கு தவறாகி விடுவது மிக அபூர்வம். ஆனாலும் அவர்கள் இதை வெளியில் சொல்ல மாட்டார்கள். மௌனமாக தாங்கி போவார்கள். காரணம், எதிர்த்தாலும் என்னுடைய நெஞ்சத்தின் நன்மையிலிருந்து தள்ளி விடமாட்டேன் என்ற வாழ்க்கை நம்பிக்கை இவர்களுக்கு உண்டு. கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சாதனைகள் செய்தாலும் அவர்களின் இதயத்தில் முதல் இடம் எப்போதுமே குடும்பத்திற்கே. அவர்கள் சுகத்தை விட குடும்பத்தின் சந்தோஷத்தை மேலே வைப்பார்கள். பிறரின் நெஞ்சம் நொந்தால் தாங்க முடியாத மனம், ஆனால் தங்கள் நெஞ்சம் நொந்தாலும் அமைதியாக சுமந்து கொள்ளும் பொறுமை. இவர்கள் கொடுக்கும் அன்பு சாதாரண அன்பல்ல. பாதுகாப்பு, நேர்மை, உள்ளத்திற்கு நிம்மதி, நம்பிக்கை, நிலைத்துணை ஆகியவற்றை ஒரே நேரத்தில் வழங்கக்கூடிய மாயத்தன்மை இவர்களுக்கு உண்டு. ஒருமுறை இந்த ராசியினரின் அன்பு ஒருவர் மீது விழுந்தால் அந்த மனிதரின் வாழ்க்கையே மாற்றம் அடைகிறது. கடகம் ராசிக்காரர்கள் மிகவும் அமைதியாக, மென்மையாக இருப்பார்கள். ஆனால் யாராவது இவர்களின் மனதை துன்புறுத்தினால் அது சாதாரண கோபம் அல்ல, அது ஆழமான புயல். சத்தமில்லாத கோபம்தான் இவர்களின் உண்மையான சக்தி. வார்த்தைகளால் காயப்படுத்த மாட்டார்கள். ஆனால் அவர்களின் தூரம், மௌனம், விலகுதல் இதுதான் மிகப்பெரிய தண்டனை. கடகம் ராசிக்காரர்கள் ஒரே முறை மனதை மூடிவிட்டால் திரும்ப திறக்க முடியாது. ஏனென்றால் இவர்களின் உள்ளம் புனிதமானது. அதை யாரும் காயப்படுத்தும் உரிமை கிடையாது. அதே போலதான் இவர்களின் வாழ்க்கை ரகசியம். யாரையும் துன்புறுத்த மாட்டார்கள். ஆனால் யாராலும் துன்புறுத்த முடியாத உள்ளம் பலம் உண்டு. வெளியில் மென்மை, உள்ளே எரிமலை. யாரையும் இழிவாக நினைக்க மாட்டார்கள். ஆனால் தங்களை இழிவுபடுத்த ஏற்க மாட்டார்கள். இதுவே இவர்களின் கர்ம பாதுகாப்பு. யாரேனும் கடகம் ராசியை தவறாக நடத்தினால் அவர்கள் வாழ்க்கையில் தானாகவே வீழ்ச்சி வரும். இவர்கள் பதில் கொடுக்க வேண்டியதில்லை. அண்டை சக்தி தானே பதில் கொடுக்கும். மேலும் கடகம் ராசிக்காரர்களின் மனம் ஒரு பார்க்காத ரேடார் போல நடக்கும். ஒரு சம்பவம் வரப்போகிறது என அவர்கள் நொடிகளில் உணர்ந்து விடுவார்கள். அவர்கள் சொல்வது தவறு அரிது. அவர்கள் உணர்வது மூட நம்பிக்கை அல்ல, அது சக்தியான ஆன்மாவின் செயல். இந்த காரணத்தால் வாழ்க்கையில் எந்த பெரிய முடிவும் எடுக்கும் போது கடகம் ராசிக்காரர்களின் உள்ளே முதலில் ஒரு ஒளிவிலும். அது சரியான முடிவு என அவர்கள் உணர்கிறார்கள். அது தவறானது என உணர்கிறார்கள். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் உள்ள குரலை நம்பினால் வாழ்க்கை முழுவதும் வெற்றி.
மேலும் கடகம் ராசியின் உண்மையான உயர்வு இந்த வயதுகளில்தான் தொடங்கும். அவர்களின் உழைப்பு, புண்ணியம், கண்ணீர், துன்பம் அனைத்தும் பலன் கொடுக்கும் மிகப்பெரிய காலம். இந்த காலத்தில் ஏற்படக்கூடியவை சொத்து சேர்க்கை, வீடு வாங்குதல், சந்தோஷமான குடும்ப வாழ்வு, பண உயர்வு, வியாபாரத்தில் வளர்ச்சி, எதிரிகளை வெல்வது, சமுதாய மதிப்பு, ஆன்மீக ஒளி அதிகரிப்பு. இந்த காலம் வாழ்க்கையை மாற்றும் பொற்காலம். கடகம் ராசிக்காரர்கள் ஒரு வீட்டின் முதலாளி மட்டுமல்ல, ஒரு வீட்டின் இதயம். அவர்கள் வீட்டில் இருக்கும் வரை அந்த வீட்டில் அமைதி, பாசம், புனிதம், நிம்மதி என்ற நான்கு ஆழமான சக்திகள் உறைந்திருக்கும். இவர்கள் இல்லாத வீடு சுவர்கள் இருந்தாலும் இதயம் இருக்காது. அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்கள் பிறந்ததே ஒரு மென்மையான மனதை பெற்றவர்கள். ஆனால் அந்த மென்மை பலவீனம் அல்ல, அது வலிமையான கருணையின் வடிவம். இவர்களிடம் உதவி கேட்டவுடன் அவர்கள் நெஞ்சம் தானாகவே உருகும். உதவி கேட்டவர் நல்லவரா தீயவரா என்பதையும் சில நேரங்களில் கவனிக்க மாட்டார்கள். அவருக்கு இப்போது என்னுடைய உதவி தேவை என்று உணர்வதே இவர்களின் தன்னலமற்ற மனம். இந்த ராசிக்காரர்களின் உதவி பிறரின் வாழ்க்கையை முழுவதும் உயர்த்தக்கூடிய ஒரு ஆசிர்வாதம். இதனால் பலரும் இவர்களை எளிதில் பயன்படுத்த முயற்சிப்பார்கள். ஆனால் அந்த பயன் பெறுபவர்களுக்கு பின்னர் வாழ்க்கையில் தானாகவே துன்பம் வரும். ஏனென்றால் கடகம் ராசி உதவியை தவறாக பயன்படுத்துவது கர்ம விதியை நேரடியாக தூண்டுவது போன்றது. இந்த ராசிக்காரர்கள் யாருக்கும் தீங்கு விரும்ப மாட்டார்கள். ஆனால் அண்ட சக்தி இவர்களுக்கு அநீதி நடக்க அனுமதிப்பதில்லை. அதே போல பொதுவாகவே பல ராசிகளில் நாம் காணும் திரும்ப பழிவாங்குதல் என்ற விஷயம் கடகம் ராசியில் இல்லை. அவர்கள் அப்படிப்பட்டதை நினைப்பதற்கே மனம் விரும்பாது. ஆனால் யாராவது இவர்களின் உண்மையான அன்பை தவறாக பயன்படுத்தினாலோ, அவர்களை அவமதித்தாலோ, இவர்களின் நம்பிக்கையை நொறுக்கினாலோ இந்த ராசியின் பின்னால் நிற்கும் சந்திரத்தின் கர்ம சக்தி தானே செயல்படும். அது மெல்ல மெல்ல அந்த தீய நபரின் வாழ்க்கையில் உறவுகள் உடைதல், பண நிலை சரிவு, மனக்குழப்பம், தோல்விகள், வாய்ப்பு மறைவு போன்ற பல திடீர் மாற்றங்களை ஏற்படுத்தும். கடகம் ராசிக்காரர்கள் எந்த பழிவாங்கலும் செய்யாமல் அமைதியாக போகிறவர்கள். ஆனால் அவர்களின் உள்ள நோவின் ஆற்றல் எதிரிகளுக்கு நிழல் போல தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுவே கடகம் ராசியின் கர்ம பாதுகாப்பு கவசம். கடகம் ராசிக்காரர்கள் சாதாரணமாக அமைதியாக சிம்பிளாக வாழ்வதை விரும்பினாலும் அவர்களிடம் சில அற்புதமான ஆன்மீக சக்திகள் பிறவியிலிருந்து உள்ளன. அவை மனிதனின் உண்மையான முகத்தை உடனே அறியும் சக்தி. யாருடைய மனநிலை என்ன, யார் உண்மையாக அன்பு செய்கிறார், யார் பொய் பேசுகிறார் என்று ஒரு நொடியில் உணர்வார்கள். வருங்கால நிகழ்வுகளை உணரக்கூடிய உள்ள சிக்னல். சந்தர்ப்பம் வருகிறது, ஆபத்து வருகிறது, வாய்ப்பு வருகிறது இவர்களுக்கு முன்னோட்டமாக தோன்றும். மனக்காயங்களை குணப்படுத்தும் திறன். அவர்கள் பேசும் ஒரு அருமையான வார்த்தை கூற பிறரின் பிரச்சனைகளை சற்றும் எளிதில் குணப்படுத்தும். வீட்டில் நிம்மதி உருவாக்கும் ஆற்றல். கடகம் ராசி இருக்கும் வீடு அமைதி, பாசம், பாதுகாப்பு நிறைந்தது. நெருக்கமானவர்களை எல்லாம் பாதுகாப்பதற்கான மறைஞான சக்தி. இவர்கள் நினைத்தாலே வீட்டுக்காரர்களுக்கு தீங்கு வருவதில்லை. தொலைவில் நடந்தாலும் உணரக்கூடிய உணர்ச்சி சென்சார். இவர்கள் நேசிக்கும் ஒருவர் தொலைவில் இருந்தாலும் துன்பத்தில் இருக்கிறாரா என்பதை உணர்ந்து விடுவார்கள். நன்றி செய்தவர்களுக்கு ஆயுள் முழுவதும் நம்பிக்கை கொடுக்கும் தன்மை. ஒருமுறை மனதில் இடம் கொடுத்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அன்பும் ஆதரவும் தருவார்கள்.
மேலும் இந்த ராசி மனம் மிகவும் ஆழமானதும் பல அடுக்குகளும் கொண்டது. வெளியில் அவர்கள் சிரிப்பார்கள், பேசுவார்கள், சாதாரணமாக இருக்கும். ஆனால் உள்ளே நினைவுகள், உணர்ச்சிகள், நன்றியுணர்வு, கனவுகள், பயங்கள், ஆசைகள் என்ற ஆயிரம் அடுக்குகள் நிரம்பி கிடக்கும். இதற்குத்தான் இவர்களை மற்றவர்கள் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. இவர்கள் அதிகம் பேசுவதில்லை, ஆனால் அதிகம் நினைப்பார்கள். அவர்கள் எதையேனும் மறந்து விடுவார்கள் என்று யாரும் நினைக்க வேண்டாம். அவர்கள் பழியை நினைவில் வைத்துக் கொள்வதில்லை, ஆனால் நடந்ததை மனதில் பதிவு செய்து வைத்திருப்பார்கள். இந்த மன உலகத்திற்குள் அமைதி கிடைப்பது, அனுமதி கிடைப்பதும் சிலருக்கு மட்டுமே. ஆனால் அந்த சிலரை மட்டுமே அவர்களின் உண்மையான நெஞ்சத்தை பார்க்கும் அதிர்ஷ்டம் பெறுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பம் சந்தித்தாலும் தாங்குவதற்கான அபாரமான சக்தி உண்டு. மற்றவர்கள் சிதறி போய்விடும் சூழ்நிலையிலும் இவர்கள் அமைதியாக எண்ணி மனதை சமநிலைப்படுத்தி அவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் நிதானமாக சமாளிப்பார்கள். அவர்கள் தங்களுக்காக அல்ல, அவர்கள் நேசிக்கும் மக்களுக்காக. இந்த ராசிக்காரர்கள் அனுபவிக்கும் துன்பம் அவர்களை கெடுக்க அல்ல, அவர்களை மேலும் வலிமையாக்க உருவாக்கப்பட்டதும் அண்ட சக்தியின் திட்டம். அதுவே இவர்களின் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு திடீர் செல்வ உயர்வாக, குடும்ப நிம்மதியாக, வாய்ப்புகள் பெருகும் காலமாக வெளிப்படும். மேலும் கடகம் ராசிக்காரர்களின் மனம் சில நேரங்களில் வெளியில் மிகவும் பலவீனமாக தெரியும். அவர்கள் பேசும் வார்த்தைகளின் மென்மை, கண்களில் கண்ணீர், உள்ளத்தில் அன்பு, இந்த எல்லாம் அவர்களை சிரமத்தால் உடைந்து போகிறார்கள் என்று சிலர் நினைக்க வைக்கும். ஆனால் இது அவர்களின் உண்மையான இருப்பை புரியாதவர்களின் தவறு. ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்கள் வெளியில் மென்மையாக இருந்தாலும் உள்ளே பாறையை காட்டிலும் வலிமையாக இருக்கிறார்கள். அவர்கள் விழுந்தாலும் மீளத் தெரியும், அவர்கள் கரைந்தாலும் உருவெடுக்க தெரியும், அவர்கள் எரிந்தாலும் சாம்பலில் இருந்து எழுவதற்கான சக்தி இவர்களுக்கு பிறவியிலிருந்தே உள்ளது. வாழ்க்கை இவர்களை எத்தனை முறை சோதித்தாலும் அவர்கள் தங்கள் ஆன்ம வலிமையை கொண்டு மீண்டும் மீண்டும் எழுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் அனுபவிக்கும் ஒவ்வொரு துன்பமும் அவர்களை மேலும் வலிமையாக்கி அவர்களை மகத்தானவர்களாக மாற்றும். பெரிய மனிதர்களின் வளர்ச்சி எப்படிப்பட்ட சோதனையிலிருந்து வந்ததோ அதே மாதிரி கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையும் சோதனைகள், மாற்றங்கள், உயர்வு என்ற டிவைன் பேட்டர்னில் சென்று கொண்டே இருக்கும். கடகம் ராசியின் அதிபதி சந்திரன் என்பதால் இவர்களின் வாழ்க்கையில் உணர்ச்சிகள் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது ஒரு குழப்பமோ பலவீனமோ அல்ல. அது அவர்களின் அதிபரான சக்தி. அவர்களின் உணர்ச்சி சில நேரங்களில் புயலைப் போலவும் சில நேரங்களில் அமுதம் போலவும் நடக்கும். அவர்கள் யாரையாவது நேசித்தால் அது ஆழத்தில் இருந்து வரும். அவர்கள் யாரையாவது விட்டு விலகினால் அது காரணமில்லாமல் நடக்காது. அவர்கள் ஒருவரை மன்னித்தால் அது மனதிலிருந்து வரும் உண்மையான மன்னிப்பு. அவர்கள் ஒருவரை தள்ளிவிட்டால் அந்த மனிதனின் மனம் ஏற்கனவே இவர்களை நொறுக்கி இருக்கும். இந்த உணர்வுகள் மற்றவர்கள் பலவீனமாக நினைத்தாலும் உண்மையில் அவர்களின் உணர்ச்சிதான் அவர்களை குடும்பத்தை காப்பாற்றும் தலைவராக, நண்பர்களை காப்பாற்றும் தெய்வமாக, வாழ்க்கையை மாற்றும் பேரோளியாக, போராளியாகவும் மாற்றுகிறது. சந்திர சக்தி இவர்களுக்கு மெல்லிய போர்களில் வெற்றியடையும் திறன், மனதை கவரும் நம்பிக்கை, பழுத்த நிலவு போல அமைதி வழங்கும் உளம், நெஞ்சை வருடும் அன்பு ஆகியவற்றை ஆசீர்வதிக்கிறது. இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் யாரும் எளிதில் நொறுக்கமானவர் ஆக முடியாது. அவர்களிடம் 1000 பேர் பேசலாம், 100 பேர் நட்பாக நடக்கலாம். ஆனால் இவர்களின் இதயத்தில் நுழைய முடிவது மிகச்சிலருக்கு மட்டுமே.
கடகம் ராசிக்காரர்கள் உள்ளத்தை திறந்து காட்டும் போது அது அப்போதுதான் அந்த மனிதர் உண்மையானவர், அவர்களின் ஆற்றலுக்கு பொருந்தக்கூடியவர், துன்பத்தில் துணையாக நிற்பவர், பொய்யில்லாதவர், கண்முன்னே சிரித்தும் பின்னால் குத்தாதவர் என்ற அண்ட சக்தி உறுதி செய்திருக்கும். இந்த ராசிக்காரர்கள் யாருக்கும் எளிதில் நான் உன்னை நம்புகிறேன் என்று சொல்ல மாட்டார்கள். ஒரு முறை நம்பினால் அந்த நம்பிக்கை மலை போல உறுதியானது. அந்த நம்பிக்கை உடைந்ததும் அவர்கள் எவ்வளவு அன்பாக இருந்தாலும் ஒரே அடியில் குளிர்ந்த பனியாக மாறிவிடுவார்கள். இவர்களின் வாழ்க்கையில் வரும் உண்மையான நண்பர்கள், தெய்வ அனுபவிகள் தான் இந்த ராசிக்காரர்களை பாதுகாக்க, ஒளி கொடுக்க, பாசம் மாற்ற, கனவுகளுக்கு உள்ள உதவும் மனிதர்கள். ஏனென்றால் இந்த ராசிக்காரர்கள் அமைதியாக இருப்பதால் அவர்கள் எதையும் அறியவில்லை என்று தவறாக நினைப்பார்கள். அது இவர்களின் மிகப்பெரிய தவறு. கடகம் ராசிக்காரர்கள் வெளியில் அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் அவர்கள் அதை அனைத்தையும் கவனிப்பார்கள். சிறு சிறு செய்கைகளையும் ஒன்றிரண்டு வார்த்தைகளையும் மௌனத்தையும் கண்களின் மாற்றத்தையும் அனைத்தையும் புரிந்து கொள்வார்கள். அவர்கள் வெளியில் தலைவராக தெரியாத போதும் உண்மையான மன அழுத்த சக்தி இவர்களிடமே இருக்கும். வீட்டில் முடிவு எடுப்பவர் இவர்களே. உறவுகளில் சமநிலையை பேணுபவர் இவர்களே. குழப்பத்தை அமைதியாக கையாள்பவர்கள் இவர்களே. இவர்கள் பேசும் ஒரு வார்த்தை அனைவரையும் நிம்மதியாக்கும். அவர்கள் எதையாவது அனுமதிக்க மாட்டேன் என்றால் அதை யாரும் தாண்டுவதில்லை. அவர்கள் மௌனமாக இருந்தால் அதுதான் பெரிய எச்சரிக்கை. அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களின் உள்ளத்தில் மறைந்து இருக்கும் ஒரு தனித்துவமான சக்தி என்னவென்றால், பெயர் மாற்றம் இல்லாமல் அவர்களின் நெஞ்சில் இருக்கும் உணர்ச்சிகள் திடீரென வாழ்க்கையை முன்னேற்றும் மாபெரும் சக்தியாக மாறுவது. இந்த ராசிக்காரர்கள் எவ்வளவு அமைதியாகவும் எவ்வளவு மென்மையாகவும் வெளிப்படுவதோ அதே அளவுக்கு அவர்கள் உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் ஆழமான அறிவும் தொலைநோக்கு பார்வையும் அவர்களை சரியான நேரத்தில் சரியான முடிவிற்கு தள்ளி வாழ்க்கையின் திசையை மாற்றும் ஒரு பெரிய தூண்டல் ஆகிறது. பலருக்கு தெரியாமலே கடகம் ராசிக்காரர்கள் உணர்ச்சி வழியாக பிரபஞ்சத்திடம் தகவல்களை பெறுகிறார்கள். இந்த தகவல்கள் சில நேரங்களில் அவர்களை எடுத்துக்கொள்ளும் சிறிய முடிவுகளிலும் கூட பெரிய எதிர்கால நன்மைகளை வழங்கும் விதமாக இருக்கும். யாருக்கும் தெரியாமல் நிகழும் இந்த உள்மன சக்தி அவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னிற்கும் வாய்ப்புகளை உடனே கண்டுபிடிக்கும் திறனையும் தருகிறது. இந்த ராசியின் ஆவி உணர்ச்சிதான் வழிகாட்டி, ஆனால் முடிவு மிகவும் கூர்மையானது. மேலும் இவர்கள் வெளியில் எவ்வளவு அமைதியாகவும் நிதானமாகவும் தோன்றினாலும் உண்மையில் உள்ளே மிகப்பெரிய போராட்ட வீரர்கள். யாரிடமும் பகிராமல், யாரிடமும் புகார் செய்யாமல், யாரிடமும் காட்டி கொடுக்காமல் அவர்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்புவது ரொம்ப அரிய ஒரு கலை. கடகம் ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இரவில் கூட யோசிப்பவர்கள். அடுத்த நாள் எப்படி முன்னேறலாம், எந்த பாதை பாதுகாப்பானது, எந்த யோசனை வளத்தை கொடுக்கும் என்று தங்களுக்கே தெரியாமலே அவர்களின் மனம் ஆயிரம் கணக்கான சிந்தனைகளை அமைதியாக பிரித்தெடுக்கிறது. இந்த சிந்தனைகளே ஒரு நாள் பெரிய பெரிய முடிவுகளுக்கு வழிவகுக்கின்றன. யாரும் பாராட்டாத இந்த அமைதியான உழைப்புதான் பிற்பகுதியில் அவர்கள் வாழ்க்கையில் வெளிச்சமாக மின்னும். மற்ற ராசிக்காரர்கள் உழைப்பை காட்டி கொடுக்கலாம், ஆனால் கடகம் ராசிக்காரர்கள் உழைப்பை உணர்ச்சி மற்றும் அன்பு என்ற ஆயுதங்களால் மட்டும் வெளிப்படுத்துவார்கள்.
ஏனென்றால் இந்த ராசிக்காரர்களின் மிகப்பெரிய வரம் என்னவென்றால், ஒரு முறை யாரையும் மனதில் வைத்தால் அவர்கள் இதயத்தால் தான் பிணையும். இந்த பிணைப்பு சாதாரண பாசமல்ல, ஆழமான உணர்வு, உண்மையான நேசம், பாதுகாப்பு, கவனிப்பு மற்றும் நம்பிக்கை என அனைத்தையும் ஒன்றாக கலந்த ஒரு அரிய இணைப்பு. இதனால்தான் கடகம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் நல்லவர்களும் சக்தி வாய்ந்தவர்களும் அவர்களிடம் இயல்பாக ஈர்க்கப்படுவார்கள். பலருக்கு தெரியாமலே அவர்கள் மற்றவர்களை நம்பிக்கையுடன் உண்மையான பாசத்துடன் நடத்துவதன் மூலம் பெரிய ஆதரவுகளையும் எதிர்பாராத உயர்வுகளையும் பெற்றுவிடுவார்கள். இந்த காந்த ஈர்ப்பு சக்தி மிகவும் ஆழமானது. ஒருமுறை யாராவது கடகம் ராசிக்காரரை நம்பினால் அவர்கள் வாழ்க்கையில் வரும் பல வாய்ப்புகளும் அந்த நபர்களே தங்களுக்காக தள்ளுவதை நீங்கள் வாழ்வில் காண்பீர்கள். அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை நேராக போகாது. ஆனால் அவர்கள் வாழ்க்கையின் திருப்பங்கள் சாதாரண திருப்பங்கள் அல்ல. ஏதோ ஒரு திடீர் அசைவால் ஒரு சாதாரண நாளிலே அவர்களை முற்றிலும் புதிய உயரத்திற்கு தூக்கும் அதிசய மாற்றங்கள். இந்த ராசிக்காரர்கள் எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத நன்மைகளை பெறுவார்கள். ஏதோ ஒன்று தடைப்பட்டது போல தோன்றினாலும் அந்த தடைதான் எதிர்காலத்தில் பெரிய வாய்ப்பாக மாறும் விதமாக பிரபஞ்சம் அவர்களை பாதுகாப்பாகவே தள்ளும். இந்த ராசிக்காரர்களுக்கு வரும் திருப்பங்கள் எப்போதும் முதலில் குழப்பம், பின்னர் வெற்றி என்ற முறையில் செயல்படும். ஆரம்பத்தில் அவர்கள் சோர்ந்து போனாலும் அந்த சோர்வுதான் அடுத்த கட்டத்தின் மகத்துவத்திற்கான தயாரிப்பாகவே அமையும். தொலைதூரத்தில் மறைந்திருந்த வெற்றி கதவுகள் திடீரென்று திறந்துவிடும். இந்த ராசியின் வாழ்க்கை ஒரு சாதாரண புத்தகத்தைப் போல இல்லாமல் ஆழமான புதிர்கள், அதிர்ஷ்ட திருப்பங்கள், எதிர்பாராத வரங்கள் மற்றும் மனதை கவரும் அத்தியாயங்களால் நிரம்பியது. பல கடகம் ராசிக்காரர்கள் உணர்ச்சிவாதிகள் என நினைப்பார்கள். ஆனால் அந்த உணர்ச்சிக்குள் மறைந்திருக்கும் இரும்பு போன்ற மன உறுதியை யாரும் காண முடியாது. இவர்கள் ஒருமுறை முடிவு செய்தால் எதுவும் அவர்களை நிறுத்த முடியாது. கடினமான சூழ்நிலைகளில் கூட அவர்கள் மாறாது இருப்பதும் தங்கள் குடும்பத்தையும் நேசித்தவர்களையும் காப்பாற்றும் ஆற்றலும் இந்த உலகம் எளிதில் புரிந்து கொள்ள முடியாதது. இவர்கள் வாங்கும் வேதனைகள் கூட அவர்களுக்கு பாடமாக மாறி அடுத்த நிலையை வெல்லும் வலிமைகளையும் அனுபவத்தையும் தரும். பலருக்கு ஒரு இரவில் சோர்வு வந்துவிடும் நிலையில் கடகம் ராசிக்காரர்கள் இருளின் நடுவே கூட தங்கள் உள்ளத்தில் எரியும் சிறிய நம்பிக்கையை பிடித்து நிற்பார்கள். அந்த ஒரு சிறிய நம்பிக்கையே அவர்களை கொண்டு செல்லும் மிகப்பெரிய வெளிச்சத்திற்கான காரணமாகிறது. நீங்கள் எந்த புயலையும் சந்தித்தாலும் அது உங்களை உடைக்காது, அது உங்களை வடிக்கும். அதே போலதான் கடகம் ராசிக்காரர்கள் ஏதாவது பெரிய மாற்றத்தின் முன்பாக இருக்கும் போது பிரபஞ்சம் அவர்களுடைய பாதையில் சில முக்கியமான மனிதர்களை நுழைத்துவிடும். இது சாதாரண நண்பர்கள் அல்ல, வாழ்க்கையை உயர்த்தும், பாதுகாப்பு அளிக்கும், வழிகாட்டும். சில நேரங்களில் எப்படி என்ன நடந்தது என்று புரியாமலே பெரிய உதவிகளை செய்யும் ஆத்மா இணைப்புகள். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த தெய்வீக மனிதர்கள் இரண்டு வடிவில் வருவார்கள். ஊக்கம் தருபவர்கள், சரியான நேரத்தில் சரியான வார்த்தையை சொல்லி மன வலிமையை உயர்த்துபவர்கள், வாய்ப்பு கொடுப்பவர்கள், எந்த முயற்சியும் செய்யாமல் அவர்களை உயரத்திற்கு கொண்டு செல்லும் சக்தி வாய்ந்த ஆதரவாளர்கள். ஒருவரின் வாழ்க்கையில் அறிமுகமான ஒரு சாதாரண தொடர்பே சில நேரங்களில் பெரிய வாய்ப்புகளாக உதயத்து அவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெருகும் அத்தியாயத்தை தொடங்கும். கடகம் ராசிக்காரர்களின் அன்புக்கும் உண்மைக்கும் இந்த பிரபஞ்சம் திரும்ப திரும்ப நன்மைகளை வழங்கும்.
அந்த வகையில் கடகம் ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் மற்ற ராசிகளைப் போல திடீரென்று எழும்புவதில்லை. ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் வரும் வருமான நிலைகள் மெதுவாகவும் திட்டமிட்டும் உயர்ந்து ஒருமுறை உயர்ந்தால் பின் தள்ள முடியாத வகையில் வேரூன்றிவிடும். இவர்களின் பிரபஞ்ச அதிர்ஷ்ட அமைப்பு ஸ்லோ ரைஸ் பெர்மனன்ட் ஸ்டெபிலிட்டி எனும் உள்விதியை பின்பற்றுகிறது. ஆரம்பத்தில் சிறியது போல தோன்றும் ஒரு வாய்ப்பு சில மாதங்களுக்கு பிறகு பனிப்பந்து போல பெருகி நிலையான செல்வ ஆதாரமாக மாறும். கடகம் ராசிக்காரர்கள் பணத்தை பாதுகாப்பாகவும் பொறுப்புடன் கையாளும் தன்மை கொண்டதால் அவர்கள் சம்பாதிக்கும் பணம் எப்போதும் வீணாகி விடாது. பதிலாக அது ஒரு சொத்து, முதலீடு, நிலையான சேமிப்பு போன்ற நிலை கட்டமைப்புகளாக மாறுகிறது. அதுவே இவர்களுக்கு வயது அதிகரிக்கும் போது பல மடங்கு செல்வ வளத்தை வழங்கும். இவர்களின் ராசி அதிர்ஷ்டத்தில் மறைந்திருக்கும் மறைமுக சட்டம் என்னவென்றால், உழைக்கும் காலத்தில் சோதனை, உயர்வின் நேரத்தில் அசாதாரண ஆதரவு. அதனால் இவர்கள் எதிர்பார்க்காத நேரங்களில் இரட்டை மூன்று மடங்கு நிதி நன்மைகளை பெறுவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிக விரைவாக வீடு, நிலம், சொத்து வாங்கும் ஆசை உருவாகும். அவர்களின் வாழ்க்கை நோக்கம் வீட்டை மையமாக கொண்டு அமைந்ததால் பிரபஞ்சமும் அவர்களுக்கான இந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான சூழ்நிலைகளை ரகசியமாக படிப்படியாக தயாரித்து வைக்கும். ஒருவர் வாழ்க்கையில் திடீரென கிடைக்கும் நிலம், பெரியவர்கள் வழங்கும் பரம்பரை சொத்து, எதிர்பாராத உதவி மூலம் வாங்கப்படும் வீடு ஆகியவை கடகம் ராசிக்காரரிடம் அதிகம் காணப்படும். பலருக்கு கனவு வீடு தொலைவில் இருக்கும். ஆனால் கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த கனவு ஒரு கட்டத்தில் திடீரென்று நிஜமாக மாறும். இவர்களின் வீடு வாங்கும் யோகம் மிகப்பெரிய ஓர் ஆன்மீக ஆசிர்வாதத்தை உடையது. அந்த வீடு இவர்களுக்கு பாதுகாப்பான ஆற்றல் கவசத்தையும் செல்வ வளத்தையும் ஈர்க்கும் அதிர்ஷ்ட காந்தத்தையும் வழங்கும். இவர்களின் வீட்டுக்கு காலம் செல்ல செல்ல அதிக மதிப்பு கூடும். எந்த முயற்சியும் இல்லாமல் சொத்து மதிப்பெண்ணே அவர்களை உயர்த்தும். கடகம் ராசிக்காரர்களின் மனம் நொடியில் வந்துவிடக்கூடியது. ஆனால் ஒரே நேரத்தில் நொடியில் நேசித்தவர்க்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்யக்கூடியது. இவர்களின் திருமண வாழ்க்கையை பிரபஞ்சமே பாதுகாப்பாக வடிவமைத்துள்ளது. சரியான ஜோடியை பெறும் நேரம் தாமதமாக இருக்கலாம். ஆனால் இந்த தாமதம் அவர்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆசி. ஏனென்றால் அவர்கள் பெறும் துணை மன அமைதி, உணர்ச்சி ஆழம், நம்பிக்கை ஆகியவற்றால் நிறைந்தவராக இருப்பார்கள். இவர்களின் திருமண இணைப்பு சாதாரண உறவு அல்ல. இவை கடந்த பிறவியின் தொடர்ச்சியாக வரும் ஆத்ம இணைப்பு. திருமணத்தின் மூலம் இவர்களின் வாழ்க்கை உணர்ச்சியிலும் செல்வத்திலும் மரியாதையிலும் சமூக உயர்விலும் பல மடங்கு அதிகரிக்கும். கடகம் ராசிக்காரர்களுக்கு அவர்களின் துணையின் அதிர்ஷ்டம் கூட பல மடங்கு சேரும் சக்தி உள்ளது. இதனால் இவர்களின் வாழ்க்கையில் திருமணம் ஒரு புதிய செல்வ உச்ச அத்தியாயத்தை திறக்கும். கடகம் ராசிக்காரர்களை சோதிக்கவோ ஏமாற்றவோ காயப்படுத்தவோ முயற்சிக்கும் மனிதர்கள் நீண்ட காலத்தில் எப்போதும் தங்கள் கைகளால் தங்களை தானே தாழ்த்தி கொள்வார்கள். இந்த ராசிக்கு பிரபஞ்சம் கொடுத்திருக்கும் மிகப்பெரிய வரம் கார்மிக் பாதுகாப்பு கவசம். இவர்கள் தங்களை காயப்படுத்தியவர்களுக்கு நேரடியாக எதையும் செய்யாமல் இருந்தாலும் அந்த துன்பம் இவர்கள் மீது நீடிக்காது. ஆனால் செய்தவர்கள் மீது திரும்பி பல மடங்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் இந்த ராசிக்காரர்கள் இதயம் முழுவதும் உண்மையானவர்கள், இன்மையில்லாதவர்கள், தீங்கு நினைப்பதில்லை. அதனால் பிரபஞ்சம் அவர்களுக்கு தானாகவே பாதுகாப்பை போடுகிறது.
இவர்களை தடுக்க நினைத்தவர்களை காலப்போக்கில் தங்கள் திட்டமே அவர்களை கிழித்துவிடும் நிலையை சந்திப்பார்கள். கடகம் ராசிக்காரர்கள் ஒன்றும் செய்யாமல் இருந்தாலும் அவர்களை காயப்படுத்தியவர்களின் வாழ்க்கையில் தானாகவே கேட்காத சிக்கல்கள் தோன்றும். அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்களின் மன உலகம் வெறும் சாதாரண உணர்ச்சிகளால் மட்டுமே நிரம்பியது அல்ல. அது ஒரு ஆழமான ஆன்மீக அலை போல உருவான ஒரு சக்தி. ஒரு நொடியில் மகிழ்ச்சியின் உச்சத்தையும் அடுத்த நொடியில் மற்றவர்களின் துயரத்தையும் உணரக்கூடிய தன்மை இவர்களுக்கு பிறவியிலேயே உள்ளது. இவர்களின் இதயம் எதையும் பேசாமல் அனைத்தையும் உணர்கிறது எனவும் தனி குணத்தை கொண்டது. அதற்கு பின்னால் இருக்கும் ரகசியமான பிரபஞ்ச விதி என்னவென்றால், கடகம் ராசிக்காரர்கள் மற்றவர்களின் ஆற்றலை உடனே உணரக்கூடிய ஆன்ம ரிசீவர்கள். அதனால் இவர்களுக்கு பொய் பேசும் மனிதர்கள் தூரத்திலேயே வெளிப்படையாக தெரியும். நன்மையும் தீமையும் இவர்களின் மனதிற்கு புலப்படும். மனிதர்களின் சொற்களை விட அவர்களின் கண்கள், அதிர்வுகள், உள்ளுணர்வு, உணர்ச்சிகள் இவர்களை சிறப்பாக வழிநடத்தும். அதனால் வாழ்க்கையில் இவர்களுக்கு பலமுறை எதற்கோ மனம் சொல்லவில்லை என்ற காரணத்தால் எதிர்கால துன்பங்களிலிருந்து தப்பிக்கிறவர்கள். இந்த ஆழமான உள்ளுணர்வு இவர்களை ஒரு தனித்துவமிக்க சக்தியாக உலகத்திற்கு காட்டுகிறது. மேலும் கடகம் ராசிக்காரர்கள் வெறும் பணம் சம்பாதிப்பது சேகரிக்க மாட்டார்கள். அவர்கள் பணத்தில் உள்ள பாதுகாப்பை, உண்மையான நம்பிக்கையை, குடும்ப அன்பை, வாழ்க்கை அமைதியை பார்க்கிறார்கள். இவர்கள் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் எதையோ ஒரு நல்ல நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படும். ஒரு குடும்பத்திற்காக, ஒருவரை காப்பாற்றுவதற்காக, ஒரு நல்ல எதிர்காலத்திற்காக. அதனால் இவர்களின் செல்வம் எப்போதும் ஆசிர்வாதத்துடன் வரும். இவர்களின் செல்வ மனதில் பதிந்திருக்கும் மறைமுக தத்துவம் என்னவென்றால், பணம் வரும்போது குடும்பம் வளமாக வேண்டும். குடும்பம் வளமானால் பணம் தானாகவே பெருகும். இதுவே இவர்களுக்கு மிக அடிக்கடி ஆச்சரியமான வருமான வாய்ப்புகளை ஈர்க்கும். அவர்களின் உணர்ச்சி ஆழமும் நேர்மையான மனமும் பணத்தை ஒரு ஆற்றல் போல அவர்களிடம் பாய செய்கிறது. வாழ்க்கையின் நடுப்பகுதி முதல் இவர்களுக்கு கிடைக்கும் செல்வம் மிக நம்பகமானது, உடைக்க முடியாதது, விரிவடையும் தன்மை கொண்டது. அதனால் இவர்களின் ஆயுட்காலம் மிகவும் வலுவானது. உணர்ச்சியை கட்டுப்படுத்தியவர்களுக்கு நீண்ட ஆயுள், அமைதியான வாழ்க்கை, ஆரோக்கியமான முதுமை கிடைக்கும். சரி, ஜோதிடம் ஒரு கலை. அதில் நம்ம சேனல் உங்களுக்கான வழிகாட்டி. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.